எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் என்ன, யமகண்டம் யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி காலை பதினோரு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி. நீ பிரத்யங்கிரா தேவியை போன்ல டிபியா, அந்த திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், பிரத்யங்கிரா தேவி சம்பந்தப்பட்ட ஆலயங்கள்ல வழிபாடுகள் செய்யறதும், அந்த பாடல்கள் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் பூராவும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இந்த அருணாச்சலம் படத்துல முப்பது நாள்ல முப்பது லட்சம் ரூபாயை செலவு பண்ணது மாதிரி இன்னைக்கு ஒரு மூவாயிரம் ரூபாயாவது செலவு பண்ணிட்டு, ஆஹா செலவாயிடுச்சோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, பரவாயில்ல நல்ல காரியம்தான், செலவு பண்றது தப்பில்லை அப்படின்னு விரயத்தை கையில செலவு பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு கால நேரம் பார்க்க வேண்டிய தருணங்கள், நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், நல்ல செயல்பாடுகள், நல்லவர்களுடைய சந்திப்புகள், அதற்காக விரயம் பண்ண வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், ஞாபகம் மறதி. இந்த மறதிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அதனாலதான் நமக்கு நடந்த துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாமும் நம்ம மறந்துடுறோம் இல்லையா? அப்போ அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், பேப்பரை மறந்துட்டேன், பேனாவை மறந்துட்டேன், ஃபோனை மறந்துட்டேன், சார்ஜரை மறந்து, வண்டியை திருப்புங்க வண்டியை திருப்புங்க அப்படின்னு வண்டியை கொடசாக்காம இருந்தீங்கன்னா நல்ல விஷயம். இதை வச்சுட்டே வந்துட்டேன் பாருங்க, சார்ஜர் பிளக்கு கொடுங்க, சார்ஜர் ஒயரை கொடுங்க, ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், ஃபோன் ரிமோட்டை காணோம், டிவி ரிமோட்டை காணோம், இந்த உபகரணங்களை காணோம் அப்படின்னு இயர்ஃபோனு, ஹெட்ஃபோன்ஸு ஏதாவது ஒரு உபகரணத்தை தேட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க போகும்போதே பாருங்க, இந்த நாலுகால் ஜீவன் குறுக்க வந்து தான் நின்னாகும். ஆஹ் அதை தள்ளி விடுறதா இல்லை ஹாரன் அடிக்கிறதா என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சூ அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு கொஞ்சம் நகர்த்தி விட வேண்டிய தருணங்கள். ஆடு நடந்தது, மாடு நடந்தது, நாய்க்குட்டி கூட குறுக்கால வந்தது அப்படின்னு இப்படி குறுக்க வந்துச்சுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ அங்கங்க கொஞ்சம் கூட்டணி ஒப்பந்தங்கள், கொஞ்சம் எனக்கொசரம் ப்ளீஸ் கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு, கொஞ்சம் என்ன செட்டிங்கா அப்படின்னு நான் சொல்றாப்புல சொல்றேன், நீங்க பேசுறாப்புல பேசுங்க, நீங்க கேட்கறாப்புல கேளுங்க, காரியத்தை ஒன்னா முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் செட் பண்ணி வச்சுட்டு தான் சில விஷயங்கள் பேச வேண்டிய நிர்பந்தம் நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சாட்சி சாட்சி மெய் சாட்சி இல்லைங்க, பொய் சாட்சியா ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் லைட்டான்னு சொல்லுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. பொய்யா அடங்கப்பா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்களான்னு அடுத்தவங்களையும் பொய் சொல்ல சொல்லுங்க, தப்பு கிடையாது. இன்னைக்கு சந்தர்ப்பவாதம் அப்படிங்கிறது இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது லேசா உண்மையை மறைச்சாவது பேச வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா அது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா ஆஹ் விளங்க வேண்டிய தருணம். எதிர்ப்புகளை எதிர்த்து நின்று காரியம் ஜெயிச்சு போடாப்பா முடிச்சாச்சுடா அப்படின்னு, அபாடி அப்படின்னு முடிச்சாச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், காட்டி கொடுக்குறேன், நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நான் நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், எப்ப பார்த்தாலும் குறை பேசினே இருப்போம் அப்படின்னா நீங்க தான் மாட்டினீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும், அரவணைத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். இல்ல என் அத்தாரிட்டேட்டிவ் என்ன, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்ன, நான் எப்பேற்பட்ட ஆளு அப்படின்லாம் அந்த மாதிரி அதட்டி அதிகாரத்துவத்துடன் வேலை வாங்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான். சின்ன சின்ன தடுமாற்றங்கள், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, செய்யற காரியத்துல வேகம், இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த வேகமா பதட்டத்துடன் காரியம் செஞ்சுட்டீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். பதறாத காரியம் சிதறாது. நின்று நிதானமா பண்ணுங்க. நடக்கிறது எதையுமே நம்ம மாத்த முடியாது, மேம்படுத்திக்கலாம் கடகராசி நேயர்களே. அதுக்காக தான் இந்த ஜோதிடத்தை நம்ம பார்க்கிறோம், இந்த ராசி பலனை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. கொஞ்சம் பதட்டத்தை தவிர்த்துட்டு என்னால பார்த்தால் கடகராசி நேயர்களுக்கு நன்மை. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு கத்துக்குங்க. உண்மையிலேயே அது பலன் தரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, பிடிச்சது துரத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஏதோ ஒரு கொஞ்சம் அந்த மதிப்பு மரியாதை கௌரவம் அது எங்க சார் இருக்கு, யாரு சாரு கொடுக்குறேங்கிறாங்க, எல்லாரும் பார்த்தா கழுவி கழுவி ஊத்துறாங்க, கெட்ட பேர் தான் மிச்சமாச்சு.
காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையும் காலும் தான் மிச்சம் அப்படின்னு. இந்த லாபம் வருதோ இல்லையோ, ஏதோ நம்ம பேராவது வரும்னு பார்த்தா அதுவும் வர மாட்டேங்குது. பேரா சோறான்னு கேள்வி கேட்டா சோறு தான் முக்கியம்னு முடிவெடுக்க வேண்டிய நிலை வருது. கொஞ்சம் வெக்கங்கட்டு, ரோஷங்கட்டு, மானம் கட்டு, இப்படி எல்லாம் பொழைக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, இவங்க செய்யற இம்சையெல்லாம் பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சகிப்புத்தன்மையுடன் நாளை நகர்த்துவதற்கான தருணம். கொஞ்சம் அனுசரித்து பரவாயில்ல இது நடக்கட்டும் அப்படின்னு நாளை நகர்த்துவதற்கான தருணங்கள். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் கண்டிப்பா இருந்தே தீரும். இந்த பற்றாக்குறையை சமாளிக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். மன தடுமாற்றம், பண தடுமாற்றங்கள் வரும். தடுமாற்றம் தான் வருமே தவிர இல்லாம போகாது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தும் ஜாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த உண்மையை யார் எனக்கு சொல்லுவா, இது என்னதான் உண்மை, இவங்க என்ன பேசுனாங்க அன்னைக்கு, யார என்ன வார்த்தை சொன்னீங்க அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய தருணம். யாருக்கிட்ட பேசி எந்த நியாய தர்மத்தை நீங்க நிரூபிக்கிறதுக்காக காத்திருக்கீங்க? என் யா திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விட இல்லை. கன்னிராசி நேர்களே, நீங்க கேட்கிற நியாயத்துக்கு மட்டும் விடை வந்துருமா? அநியாயமா போகிற உலகம், இதுல எந்த நியாயத்தை நான் தேடுகிறேன் அப்படின்னு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. இன்னைக்கு பலன் இருக்காதுதான், அலைச்சல் தான், வெட்டி அலைச்சல் தான், செவுத்து அடிச்ச பந்தாட்டம் போயிட்டு திருப்பி வர வேண்டிய தருணங்கள். கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையே தையா, ஏன் இப்படிலாம் நடக்குது? சந்திரனே போயிட்டு திருப்பி தான் வராரு, அப்புறம் நீங்களும் போயிட்டு திரும்பித்தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை. கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு இதெல்லாம் கேள்விக்குறியாக வேண்டிய தருணம். சார் என் டேலண்ட் எதுவுமே பயன்படலை, எப்பேற்பட்ட ஆள் நான், என்ன மெஸ்மரைசிங்கான ஆள், இன்னைக்கெல்லாம் கழுவி ஊத்திட்டாங்க சார், பேசாம நின்றுட்டு இருந்தேன். சந்திரனே பேசாம நிற்கிறாரு கேதுகிட்ட, நீங்களும் பேசாம தான் நிற்கணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. நம்பலாமா, நம்பி வாழலாமா, நம்ப வச்சு வாழலாமா? ஆனா ஒரு நேரம் பார்த்தா இவங்க இவங்களோட கேலி கிண்டல்லாம் நம்மளை பத்தியே இருக்கே, இவங்கள்ட்ட எப்படிதான் நம்பி இவங்களோட தோள் கை போடுறது, எப்படிதான் அரவணைத்து செல்வது, ஆதரித்து செல்வது, போலாமா வேணாமா, நம்பலாமா வேணாமாங்கிற மாதிரியே இருக்குங்க. நம்பித்தான் சில காரியங்களை நீங்க செஞ்சாகணும். நாலு உறவு அப்படிங்கிறது உங்களுக்காக வேணும். டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பா இருக்கும். அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க சமாச்சாரங்கள், ராஜாங்க சமாச்சாரங்கள், ரேஷன் கடை, ரவை, பாமாயில், பச்சரிசி, மளிகை கடை, மருந்து, எல்லா இடத்துலையும் உங்களுடைய செல்வாக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. சார் பயமுறுத்திட்டாங்க, மிரட்டிட்டாங்க, கொஞ்சம் மிரண்டு அரண்டு தான் போயிருக்கேன் அப்படின்னு. மிரண்டு அரண்டு போயிட்டீங்க. எப்போ நீங்களும் தான் அடுத்தவங்களை மிரட்டுவீங்க, மிரள வைப்பீங்க. ஆனா பாருங்க, உங்களையே இன்னைக்கு மிரள வச்சுட்டாங்கல்ல, அதுதான் ஜோதிடம். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் அந்த complex complex building complex, shopping complex இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது, ஐசி ஐசி அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். கை தூக்கலாமா வேணாமா, சொல்லலாமா வேணாமா, லோ கான்ஃபிடென்ஸா இருக்கு. அதே மாதிரி இந்த ரத்த அழுத்தம், சுகர் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தா நல்லா இருக்குமே, ரொம்ப பதட்டமா இருக்கே அப்படின்னு பதட்டத்தை நோக்கின ஒரு நாளாகும், பயத்தை நோக்கின ஒரு நாளாகும்.
இந்த நாளினுடைய அமைப்பு. இந்த அப்பாலஜி அப்பாலஜி, ஆமா சார் ஆமா சார், அப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸ்லாம் இருந்தால் அப்பாலஜி தானே கேட்டாகணும். Please, sorry, thank you, excuse me, தெரியாம நடந்துருச்சு, I'm very சாரிண்ணே அப்படின்னு. இந்த சாரின்னு சொல்றதுல ஏன் இவ்வளோ யோசனை? தைரியமா சாரின்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. Man can learn only from his mistakes அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தவறுகள் செய்து திருந்திய சமுதாயம் தான் மனித சமுதாயம். தப்பே செய்ய மாட்டேன்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை. தவறுகள் நடக்கும் பொழுது அதுல இருந்து நம்ம சரி செய்துக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார் ஆமா சார், ஒரே கரை தான் போங்க எங்க பார்த்தாலும் அப்படின்னு. இந்த டேம் எல்லாம் ரொம்பிருச்சு, ஏரிலாம் ரொம்பிருச்சு, தண்ணி பஞ்சங்கிறது இருக்காது. வாட்டர் ஃப்ளோ பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த புயல் மழை இதெல்லாம் கொஞ்சம் அச்சுறுத்தல் பயமா இருக்குமா? மன தடுமாற்றங்கள் வருமா? மழை தடுமாற்றங்கள் வருமா? தண்ணீர் தடுமாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் வரவே வராது. புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஸ்தல யாத்திரைகள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், சச்சரிதங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி விடுமுறை நாளா இருந்தாலும் உங்களுக்கு வேலைங்கிறதுல பஞ்சம் இருக்காது, தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். வேலை தலைக்கு மேல வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கடமை இருக்குது எழுந்திரி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. அக்கம் பக்கத்தினருக்காகவும் ஓடிப்போய் உழைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள், சிநேகிதர்களுக்காக ஓடிப்போய் உழைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஓட்டம் குறையாது, ஆட்டமும் பாட்டமும் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன விஷயம் கூட பெரிய பாரமா தெரியும். சார் லென்ஸ்ல பார்க்காதீங்க சார், மார்க் ஜாஸ்தி தெரியும். இந்த மார்க்கை வந்து இவ்வளவு மார்க் வாங்குவான்னு நினைக்கல, இந்த பக்கத்து வீட்டுக்கார இத்தனை லட்சம் போட்டு வீடு வாங்குவான்னு நினைக்கல, இந்த எய்த்து வீட்டுக்கார இத்தனை லட்சம் போட்டு இந்த இடம் வாங்குவான்னு நான் நினைக்கல, இந்த இந்த தெருமுக்குல இந்த தக்காளி தான் வச்சுட்டு இருந்தான் அவன் பார்த்தா இவ்வளோ விலை வாங்கிட்டானே அப்படின்னு. இந்த neighbours envy, relatives envy, colleagues envy இதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாங்க பொறாம பொறாம. சே நம்ம எப்பேற்பட்ட டேலண்ட் இன்னா ஆளு, நம்மளை பாருங்க எப்படி சுத்தி வர விட்டுட்டாங்க, அலைச்சல் விட்டுட்டாங்க, மன தடுமாற்றம், பண தடுமாற்றங்கள். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு. உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவான் வாக்கு பெறல வைப்பார், வாக்கு மாற வைப்பார், தடுமாற வைப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா நீங்க கீழே சாய மாட்டீங்க, உங்க மீசையிலையும் மண் ஓட்டாது, உங்க முதுகுலையும் மண் ஓட்டாது அப்படின்னா பாத்துக்கங்களேன். ஏன் மீசையில மண் ஓட்டுறப்ப முதுகுல மண் ஓட்டக்கூடாதா? மல்லாக்க விழுந்தா மீசையில முதுகுல மண் ஓட்டும்ல, அதெல்லாம் எதுவும் ஒட்டாது அப்படின்னா பாத்து. அப்போ கௌரவத்துக்கு இழுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவும் நடக்காது, தடுமாற்றங்கள் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். இந்த ஷார்ட் கட்ஸு, கிராஸ் கட்ஸு, இந்த அங்கிட்டு இப்படியா ரெண்டு கொடுத்தா நாலாம், இந்த இதுல பாருங்க, இதுல சேர்ந்தா நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுவீங்களா, இதுல சேர்ந்தா நீங்க பெரிய பணக்காரன் ஆயிடுவீங்களா, ஜெட்டில் போவீங்களா, அதுல போவீங்களா, எதுலேயும் போக முடியாது, இருக்கிற வாகனத்துல தான் போக முடியும். அப்ப ரேஞ்சான வாகனம், இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணும்போது ரேஞ்சான வாகனமா இருக்கும். ஆனா டிரைவர் பார்த்தா ரொம்ப பழைய டிரைவரா இருப்பாங்க. ரத சாரதி அப்படின்னு, இந்த ரத சாரதி பழைய சாரதியா போயிட்டாரு சார், கொஞ்சம் புதிய சாரதியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. இந்த புதுமையான விஷயங்களை தேடி மனம் போகும். ஆனா இந்த உலகம் சிலது பழசே தான் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏத்துக்கிறது நல்லது, அதுக்காக ரொம்பவும் புதுசாகவும் மாறிட முடியாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, அருள்வாக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். அரசு அரசு நிறுவனங்கள் உங்களுடைய அதிகாரத்துக்கு பஞ்சம்ங்கிறது வராது. கௌரவத்துக்கு குறைச்சல், மதி மதிப்பு குறைச்சல், மரியாதை குறைச்சல்ங்கிற நிகழ்வு நடக்கவே நடக்காது. அப்போ கடமை இருக்குது எழுந்திரி அப்படிங்கிறது நாள் சீரான ஒரு நாளாகவும், மாத கடைசியா இருந்தாலும் பற்றாக்குறைகளுடைய இறுக்கங்கள் இல்லாத நாளாக இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனத்துக்கான பாராட்டும் பரிசும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒன்னே ஒண்ணு, நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், நம்ம தான் ஜெயிப்போம் இப்படிலாம் நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. எதிரிக்கும் எதிரிக்கும் வெற்றியின் வாகை சூட தெரியும். அந்த நேரம் நம்ம கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது நல்லது. டக்குன்னு பேசிடக்கூடாது, விமர்சனம் பண்ணிடக்கூடாது, அடுத்தவங்களை கேலி கிண்டல் செஞ்சிடக்கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.